Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ரோட்டு கடை எம்டி saalna எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதுக்கு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். பட்டை 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லு பூண்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். தட்டிட்டு சேருங்க, அப்போ தான் நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 2 தக்காளி அரைச்சிருக்கேன், மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஆயிலே வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது அதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரையும் கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம், அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ நல்லா தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போது நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும், கலந்து விட்டுடலாம். இப்போது குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம தம்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே தம் ரிலீஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய்லாம் தெரிஞ்சு எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது கலந்து விட்டுடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது chappatiயோட, பரோட்டா, இட்லி தோசையோட கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து chappatiயோட சர்வ் பண்ணியிருக்கேன். chappatiயோடவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.